Hello friends, welcome to my channel. இங்கே வந்து நிவின் ரொம்ப கோவமாக வராரு. யமுனா யமுனான்னு கூப்பிடும் போது யமுனா அப்படியே இறங்கி வராங்க. என்ன என்னும் போது நீ என்ன பண்ணி வச்சிருக்கிறன்னும் போது, ஓஹோ காவேரி அதுக்குள்ளேயே உங்ககிட்ட சொல்லிட்டாரா? ஏன்னா நீங்கள் மேட் ஃபார் ஈச் அதர்ல, இங்கே அடித்தா அங்கே வலிக்கும், அங்கே அடித்தா இங்கே வலிக்கும். அதால் தான் ஒரு சின்ன டெஸ்ட்டு வச்சு பார்த்தேன். விஜயை மாட்டி விட்டது நான் தான். அதால் காவேரி துடிக்கிறாளா இல்லையான்ட்டு பார்த்தேன். ஆனால் அவள் துடிக்கிற மாதிரியெல்லாம் இல்லை. ஏதோ என்னை பிடிச்சி ரெண்டு கற்று கற்றுனா அதுக்கப்புறம் ஓடினா. இதை பற்றியா உங்ககிட்ட சொன்ன உடனே நீங்கள் பற்றியா இப்போ என் மேலே வந்து கோவப்படுறீங்க. ஏன்னா ஒரிஜினல் காவேரி லவ் பண்ணீங்கல்ல, நான் டூப்ளிகேட்டு தங்கச்சியே என்னை கல்யாணம் பண்ணின்னுக்கிறீங்க. அப்போ நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க? காதலிக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா, இல்லை காதலியோட தங்கச்சியை என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்க நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா? வா வா வாப்பா, என்ன கோஆர்டினேஷன்ப்பா, வேறு லெவலில் இருக்குப்பா உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு பாண்டிங்கின்ட்டு அப்படியே யமுனா பேசும்போது எனக்கு எரிச்சலாக இருக்குங்க. பிடிக்காதவங்க கமெண்ட் பண்ண.